வடிவேலு வெற்றிக்கு காரணமே நான் தான், சிங்கமுத்து. யூடியூப் சேனல்களில் அவதூறாக பேசியதாக நடிகர் சிங்கமுத்துவுக்கு எதிராக சென்னை ஐகோர்ட்டில் வடிவேலு வழக்கு தொடர்ந்திருந்தார். 5 கோடி மானநஷ்டஈடு கேட்டு தொடர்ந்த வழக்கில் சிங்கமுத்து இன்று பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் வடிவேலுவின் வெற்றிக்கு தானே காரணம் என்றும் தன்னை துன்புறுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே வழக்கு தொடர்ந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வீரதீர சூரன் அப்டேட். அடேங்கப்பா, நம்ப முடியலையே. ஒரு தமிழ் படத்தில் பொதுவாக 60 முதல் 62 வரை காட்சிகள் இருக்கும். ஆனால் வீர தீர சூரன் -2 படத்தில் மொத்தமே 10 முதல் 15 வரை காட்சிகள் தான் இருக்கும் என அப்படத்தின் இயக்குனர் அருண்குமார் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு காட்சியும் 5 முதல் 7 வரை நிமிடங்கள் இருக்கும் என கூறியுள்ளார். மேலும் முதலில் ரிலீஸ் ஆகும் இரண்டாம் பாகம் சண்டையில் தொடங்கும் எனவும் முதல் பாகத்தில் அதற்கான காரணம் இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். விவகாரத்து விவகாரம் நாக சைதன்யா கொதிப்பு. தனது விவகாரத்து தொடர்பாக கருத்து தெரிவித்த தெலங்கானா அமைச்சர் கொண்டா சுரேகாவுக்கு நடிகர் நாக சைதன்யா கண்டனம் தெரிவித்துள்ளார். தானும் தனது முன்னாள் மனைவியும் ஒருமித்து எடுத்த விவகாரத்து முடிவை கலங்கப்படுத்தும் விதமாக மற்றவர்கள் கருத்து தெரிவிப்பதை ஏற்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். டிவி செய்திகளுக்காக நடிகர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அவதூறு பரப்ப வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். விபத்தில் சிக்கிய பிரியங்கா மோகன். தெலங்கானாவில் நடிகை பிரியங்கா மோகன் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மேடை சரிந்து விழுந்து விபத்து நேரிட்டது. எனினும் அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் உயிர் தப்பியதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாகவும் தனது எக்ஸ் தளத்தில் பிரியங்கா மோகன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் விபத்தில் சிக்கியபின் உடல்நலம் குறித்து கேட்டறிந்த அனைவருக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார்.